இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் 50வது பாடல் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் கந்தர் அனுபூதி பாடலை அனுபவிப்போம். மதிகெட்டு அறவாடி மயங்கி அறகதி கெட்டு கெடவோ கடவேன், நதி புத்திர ஞான சுகாதிப அத்திதி புத்திரர் வீரடு சேவகனே என்பதாக பாடல் அமைந்துள்ளது. தொடர்வது இப்பாடலுக்கான பதவுரையாகும். நதி புத்திர கங்கை நதியின் திருக்குமாரரே, ஞான சுக அதிப மெய்யறிவுக்கும் அதனால் விளையும் பேரின்பத்துக்கும் தலைவரே, அ திதி புத்திரர் அந்த திதி புதல்வராகிய அசுரர்களின் வீறு அடு சேவகனே, வலிமையை அழித்த வீரமூர்த்தியே, மதிகெட்டு அறிவு குலைந்து அறவாடி மிகவும் வாட்டமுற்று மயங்கி மயக்கமுற்று அறகதி கெட்டு அறநெறியால் வரும் உமது திருவடி அனுபூதியை இழந்து கெடவோ கடவேன், வீணாக கெட்டு ஒழிந்துவிடவோ உரியவன், அவ்வாறு கெடமாட்டேன், காத்தருள் என்பதே பொருளாக அமைகிறது. தொடர்வது.